ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்கள். தானியேல் 1, 18, 19, 20. பின்பு தானியேல் தன் வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடே கூட அழியாதபடிக்கு இந்த மறைபொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதற்காக 19ஆம் வசனத்தில் தானியேல் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்தரித்தான் என்று வாசிக்கிறோம். தேவனிடத்திலே தானியேலும் தன்னுடைய 4 வாலிபர்களும் ஒரு காரியத்திற்காக ஜெபம் பண்ணினதை நாம் பார்க்கிறோம். தேவன் அந்த காரியத்தை அவர்களுக்கு உடனே அருளி செய்தார். ஜெபத்தினாலே முடியாதது ஒன்றுமே இல்லை என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். தானியேல் தன்னுடைய 16 வயதிலே அவர் பாபிலோனுக்குள்ளே நுழைந்திருக்கிறார். தானியேல் பாபிலோனுக்குள் நுழையும் பொழுது 16 வயது. அவ்வளவு சின்ன வயசுலேயே அவர் மிகவும் வைராக்கியம் உள்ளவராக, ராஜாவின் ஆகாரத்தினால் தான் தன்னை தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று இருதயத்திலே தீர்மானம் பண்ணினவராக அவர் இருந்ததையும் நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்தில் தானியேலுக்கு பரிசோதனைகளாம் முடிந்த பிற்பாடு ஞானிகள் என்கிற ஒரு பதவி கிடைத்திருக்கிறது. தானியேலுடைய அந்த கூட சேர்ந்த அந்த 3 வாலிபர்களுக்கும் ஞானிகள் என்கிற ஒரு பதவி கிடைத்தது. ஒரு முறை ராஜா ஒரு சொப்பனம் காண்கிறார். அந்த சொப்பனத்தை மறந்து விடுகிறார். அந்த சொப்பனத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்பொழுது அதனால் கலங்கி போயிருந்து தன்னுடைய ஞானிகள், தேசத்தில் உள்ள ஞானிகள், சாஸ்திரிகள் எல்லாரையும் அழைத்து என் சொப்பனத்தை சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். ஒருவராலும் சொல்ல முடியாது. எப்படி சொல்ல முடியும்? ஒரு மனிதன் கண்ட சொப்பனத்தை மற்றொருவன் சொல்ல முடியுமா? சொப்பனத்தை அவரவர் தான் சொல்ல வேண்டும். சொப்பனத்துக்கு அர்த்தத்தை வேணா சொல்லலாம். ஆனால் சொப்பனத்தை சொல்லும்படி அவர் ஞானிகளை நிர்பந்தப்படுத்திய பொழுது ஒருவராலும் சொல்ல முடியவில்லை. கடைசியில கோபம் கொண்டு பாபிலோனின் ஞானிகள் அனைவரையும் அழிக்கும்படி கட்டளையிடுகிறார். இதை கேள்விப்பட்ட தானியேல், ஞானிகளை அழித்தால் எங்களையும் நம்மளையும் அழித்து விடுவார்கள் என்று சொல்லி விவரத்தை அறிந்து நேர அவரே ராஜாவினிடத்தில் போய் தவணை கேட்கிறார். எனக்கு தவணை தாருங்கள், நான் சொல்லுகிறேன் என்று. அந்த தவணை கேட்ட அந்த நாளுக்குள்ளாக இவரும் 3 வாலிபர்களும் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி ஸ்தோத்தரிக்கிறார்கள். காரியங்களை வெளிப்படுத்துகிறவரே, மறைபொருளை வெளிப்படுத்துகிறவரே, காரியங்களை வெளிப்படுத்தும் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்ததனுடைய விளைவாக என்ன சொப்பனத்தை தேவன் ராஜாவுக்கு கொடுத்தாரோ அதை அப்படியே தானியேலுக்கு ஆண்டவர் காட்டினார். பாருங்க, ஜெபம் எவ்வளவு மேன்மை உள்ளது பாருங்க. நாம் நினைக்கிறோம் ஜெபத்தினாலே வியாதி சுகமாகும், ஜெபத்தினாலே தேவைகள் சந்திக்கப்படும், ஜெபத்தினாலே பேய்கள் ஓடும் என்றுதான் நினைக்கிறோம். பாருங்க, ஜெபத்தினாலே மறைபொருள்கள் கூட வெளிப்படுகிறது.
ஜெபத்தினாலே வேறொருவன் கண்டு மறந்து போன சொப்பனம் கூட மற்றொருவருக்கு வெளிப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அந்த ஜெபம் எவ்வளவு மேன்மை உள்ளது, எவ்வளவு பவர்ஃபுல்லானது என்பதை நீங்கள் சற்று சிந்திக்க வேண்டும். இப்படி ஒரு ஜெபம் என்னும் ஆயுதத்தை தேவன் நம் கையிலே கொடுத்திருக்கும் பொழுது அதை வைத்தே நாம் எல்லாவற்றையும் சாதிக்கலாமே. அந்த ஜெபம் என்னும் ஆயுதம் கூர்மையாக இருந்தால் அந்த ஜெபத்தினாலே நாம் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ளலாமே. இந்த உலகத்தில் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழலாமே. தானியேலோடு கூட 3 வாலிபர்கள் தவிர அநேக வாலிபர்கள் யூதாவிலிருந்து பாபிலோனுக்கு வந்திருந்தாலும் மற்றவர்கள் ராஜாவினுடைய ஆகாரத்தினாலே தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று நினைக்கவில்லை. இந்த 4 வாலிபர்கள் மட்டுமே அவ்வாறு இருந்தார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. எனவேதான் இந்த 4 வாலிபர்களுக்கும் தேவன் என்ன கொடுத்தார்? அவர் சகல ஞானத்திலும் அறிவிலும் ஆசீர்வாதத்தையும் 10 மடங்கு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தானியேல் ஜெபிப்பதற்கு முன்பதாக ஒரு காரியத்தை ஆண்டவர் அறிந்திருந்தார். இந்த ஆகாரத்தினால் தன்னை தீட்டுப்படுத்த மாட்டேன் என்று இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டார் என்று 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எல்லாரும் ஜெபித்து விட முடியாது, எல்லாரும் ஜெபித்து ஆண்டவரிடத்திலே பெற்றுக்கொண்டு விட முடியாது. ஜெபிக்கிறவர்களுக்கு சில தகுதி இருக்க வேண்டும், ஜெபிக்கிறவர்களுக்கு சில குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்க வேண்டும். அது என்னவென்றால், தானியேல் அந்த 16வது வயது என்னும் அந்த வாலிப பிராயத்தில் கூட ஜெபிக்கும் பழக்கமுடையவராக இருந்தார். அது மட்டுமல்ல, பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது தானியேலுக்கு. இது எங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு அப்பாற்பட்டது, இதை நாங்கள் சாப்பிடக்கூடாது என்று நியாயப்பிரமாணம் போதிக்கிறது, அப்படியானால் இதை சாப்பிட மாட்டோம் என்று தங்கள் வேதத்தை கடைபிடிப்பதிலே அவர் உண்மையுள்ளவராயிருந்தார். நீதிமொழிகள் ஒரு வசனம் இருக்கிறது, வேதத்தை கேளாமல் தன் செவியை அதற்கு விலக்குகிறவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லி. நீங்க எவ்வளவுதான் ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன்னு சொல்லி மணிக்கணக்கா ஜெபிச்சாலும் பைபிள் படி நீங்க வாழலைன்னா உங்க ஜெபம் ஒரு நாள் கேட்கப்பட மாட்டாது. தூய்மையான ஒரு வாழ்க்கை வாழலைன்னா உங்க ஜெபம் கேட்கப்பட மாட்டாது. ஜெபம் பவர்ஃபுல்லானது தான், ஜெபம் வல்லமை உள்ளது தான். ஆனா அந்த ஜெபத்தை செய்கிற நீங்கள் தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தானியேல் தன் இருதயத்தை தீட்டுப்படுத்தி விடக்கூடாது, நான் ஜெபிக்கிறவன் என்று சொல்லி இருதயத்தை பாதுகாப்பாய் வைத்திருந்தார். தானியேலுக்கு கிடைக்க போகிற பதவி ஒரு உன்னதமான பதவி, ஒரு உயர் பதவி. அந்த பதவிக்காக இதெல்லாம் விட்டு கொடுத்துருவோம், ஆண்டவர் மன்னிச்சிருவார் என்றெல்லாம் இறங்கி போகல, உறுதியாக இருந்தார். இது என்னுடைய தீர்மானம், இதில் நாங்கள் செத்தாலும் பரவாயில்ல. அந்த 3 வாலிபர்களை பாருங்க, செத்தாலும் பரவாயில்ல, நான் அக்கினி இந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். அவர்கள் வைராக்கியமாக இருந்தபடினாலே படிப்படியாக உயர்த்தப்பட்டார்கள். தானியேலை குறித்து வாசித்து பாருங்க, ஒவ்வொரு அதிகாரத்திலும் அவருடைய ப்ரமோஷன் உயர்ந்து கொண்டே போகிறது.
உயர்ந்து கொண்டே போகிற அந்த வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். எல்லா ராஜாக்களின் காலகட்டத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்ததை வாசிக்கிறோம். எனவே தானியேலை போல இருதயத்தில் நம்மை தீட்டுப்படுத்தாமல், இந்த உலகம் நிறைய கறைகள் நிறைந்த உலகமாய் இருக்கிறது, நம்மை தீட்டுப்படுத்தாதபடி காத்துக்கொள்வோம். அப்பொழுது தேவன் நீங்கள் ஜெபிக்கும் எல்லா ஜெபத்துக்கும் பதில் கொடுப்பார். ஜெபத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு தந்தருளுவார். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம், ஆலோசனைகளுக்காக நன்றி. தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தாமல் காத்து கொண்ட பொழுது அவருடைய ஜெபத்தை நீர் அங்கீகரித்தீரப்பா. ஜெபத்தினாலே வேறொருவன் கண்ட சொப்பனத்தை தானியேலுக்கு வெளிப்படுத்தினீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான சுத்தமான ஜெபத்தை நாங்கள் செய்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமானதா இருக்கட்டும். எல்லா ஆபத்துக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கிக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.